குழந்தைகளை திட்டக்கூடாது, கணவரை மனைவி திட்டுறதோ மனைவியை கணவர் திட்டுறதோ திட்டக்கூடாது, அவதூறான வார்த்தைகள் பேசக்கூடாது, தப்பு தப்பாக கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குங்க. ஆனால் இது அத்தனையுமே ஒரே நாளில் நம்மளால் விட்டுற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இது எல்லாமே நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு சில விஷயங்களுக்கு நாம் அப்படியே பழக்கப்பட்டிருப்போம். ஏதாவது ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அதை நம்ம உடனே அவங்கள திட்ட வார்த்தைகள் அப்படின்றது ஒரு சிலருக்கு கெட்ட வார்த்தையாக தான் வரும். அந்த மாதிரி நம்ம பழக்கப்பட்ட சில விஷயங்களை வந்து உடனே நம்மளால் மாற்றிக்க முடியாது. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரத்துக்கு நம்மளை நாம் தயார்படுத்திக்கணும். இது எல்லாம் கடந்து இப்படியான எண்ணங்கள் நம்ம வீட்டில் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் நாம் இந்த தூபங்கள் போடுறது, சாம்பிராணிகள் போடுறது, ஊதுபத்திகள் ஏற்றுறது, எப்பொழுதுமே வீட்டை நறுமணமாக வச்சுக்கிறது, இதையெல்லாம் நம்ம பண்ணலாம். அதில் முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய செய்வினைகள், பில்லி சூன்யம் இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா இந்த பில்லி சூன்யம் ஏவல் இதையெல்லாம் நீக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் எந்த ஒரு பொருளுக்கு இருக்குது அப்படின்னா மருதாணி விதைக்கு அதிகமாக இருக்குது. மருதாணி விதை தூபம் அப்படின்றது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான நெகட்டிவிட்டியும் அப்படியே வேரோட கழட்டி தூக்கி எறியக்கூடிய ஆற்றல் இந்த மருதாணி விதைக்கு இருக்குது. இதை வந்து நாம் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் இந்த தூபத்தை போடும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்ல ஒரு ஆற்றல் அப்படின்றது நம்ம உணர முடியும். நாமளே நினச்சா கூட ஒரு சில வார்த்தைகளை இனிமேல் நான் பிரயோகப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வந்துடும். நமக்குள்ள ஒரு சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு இதெல்லாம் நமக்குள்ளே கொண்டு வரும். நாம் ஒழுங்காக இருந்தோம்னா நம்ம குடும்பத்தை நாம் கரெக்டாக வழி நடத்தலாம். நாமளே வந்து எடாகுடமாக பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது நீ ரொம்ப ஒழுங்கா அப்படின்னு நம்மளை ரெண்டு பேர் கேட்குற மாதிரி நாம் இருக்கக்கூடாது. நாம் நம்ம விதத்தில் கரெக்டாக இருந்துக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த பர்ஃபெக்ட் என்ன தரும் அப்படின்னா இந்த ஆன்மீக பாதை அப்படின்றது நிச்சயமாக நமக்கு தரும். அதை நாம் படிப்படியாக படிப்படியாக வளர்த்துக்கணும். அதற்கான அந்த பாதையில் தான் நாம் போய்கிட்டு இருக்கோம். அதில் முதல்ல நம்மளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ஒழுக்கமான வார்த்தைகளாக இருக்கணும். ஆக நம்ம வீட்டை நாம் இறையாற்றலோடு வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மருதாணி விதை தூபம் அப்படிங்கிறது உங்களுக்கு 100% பலன் தரும். நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் மருதாணி விதை அப்படின்றத பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இதை இன்றைக்கி தான் போடணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. எப்போல்லாம் நீங்கள் வீட்டில் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா?